சிஎஸ்கே ஸ்டார் வீரரை தட்டி தூக்கப் போகும் மும்பை இந்தியன்ஸ், வேற வழியே இல்ல. சிஎஸ்கே ஸ்டார் வீரரை தட்டி தூக்க மும்பை இந்தியன்ஸ் அணி நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. ipl பதினெட்டாவது சீசனுக்கான மெகா ஏலத்தில் எப்படி செயல்பட வேண்டும் என்பது குறித்து அனைத்து அணிகளும் தீவிரமாக ஆலோசித்து வருகின்றன. ipl பதினெட்டாவது சீசனுக்கான மெகா ஏலத்திற்கு முன் ஒரு அணியானது நான்கு வீரர்களை மட்டுமே தக்க வைக்க வேண்டும் என ipl நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. மேலும் ஒரு அன்கேப் வீரரையும் கூடுதலாக சேர்த்துக் கொள்வது குறித்து ஆலோசனை நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் ஒரு அணி எட்டு வீரர்கள் வரை தக்க வைக்க BCCI அனுமதியளிக்க வேண்டும் என csk, கேகேஆர், சன்ரைசர்ஸ் போன்ற அணிகள் கோரிக்கை வைத்துள்ளன. இதுகுறித்து பரிசீலித்து இம்மாத இறுதியில் BCCI அறிவிக்க உள்ளது. ஆனால் மெகா ஏலத்திற்கு முன் ஒரு அணி நான்கு வீரர்கள் மற்றும் ஒரு அன்கேப் வீரரையும் மட்டுமே தக்க வைக்க அனுமதி வழங்கும் என தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் இதற்கு ஏற்றாற்போல் அனைத்து அணிகளும் தீவிரமாக பணிகளை மேற்கொண்டு வருகின்றன. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் டிவோன் கான்வே, மதிசபதிரானா போன்றவர்களை தக்க வைக்க வாய்ப்பு இருக்கின்றது. மேலும் கூடுதலாக முஸ்தாபிசூர் ரஹ்மானும் லைனில் இருக்கிறார். இதனால் ராசின் ரவீந்திராவை தக்க வைக்க வாய்ப்பு குறைவு என கருதப்படுகின்றது. கடந்த சீசனில் ரவீந்திரா சிறப்பாக செயல்படவில்லை. பத்து இன்னிங்ஸ்களில் களமிறங்கி ஒரு சதம் உட்பட இருநூற்று இருபது ரன்களைத்தான் அடித்தார். அவரது சராசரி இருபத்தி இரண்டாகத்தான் இருந்தது. இதனால் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாத இவரை வெளியேற்றத்தான் அதிக வாய்ப்பு இருப்பதாக கருதப்படுகின்றது. மும்பை இந்தியன்ஸ் அணியில் இஷான் கிஷனை மட்டுமல்ல ரோஹித் சர்மாவையும் தக்க வைக்க வாய்ப்பு உள்ளது. இதனால் ஓபனர் இடத்திற்கு தரமான வீரரை வாங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும் ரவீந்திராவை மும்பை இந்தியன்ஸ் அணி பெரிய தொகை கொடுத்து வாங்க தயாராக இருக்கும் என கருதப்படுகின்றது. ipl பதினேழாவது சீசனுக்கு பிறகு ராசின் ரவீந்திரா ஆட்டம் அதிரடியாக இருக்கின்றது. மேலும் பந்து வீச்சில் அவரது டி டுவெண்டி எக்கனாமி ஆறு புள்ளி இருபத்தி நான்காகத்தான் உள்ளது. ஆகையால் ரவீந்திராவை வாங்க கிட்டத்தட்ட அனைத்து அணிகளும் கடும் போட்டி போடும் என கருதப்படுகின்றது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் ருதுராஜ் கெய்க்வாட், ரவீந்திர ஜடேஜா, சிவம் துபே, டிவோன் கான்வே, பதிரானா, முஸ்தபிசூர் ரஹ்மான் போன்றவர்களில் நான்கு வீரர்களைத்தான் தக்க வைக்கும். ஐந்து வருடங்களுக்கு மேல் இந்திய அணிக்கு ஆடவில்லை என்றால் அவர்களை அன்கேப் வீரர்கள் என BCCI அறிவித்ததால் தோனியையும் தக்க வைக்க வாய்ப்புள்ளது.